ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையில இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தை என்ற தலைப்புல உங்களை சந்திக்க ஆண்டவர் கொடுத்த இந்த நாளுக்காய் நன்றி செலுத்துகிறேன். நீதிமொழிகளின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 21வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: நீதிமானுடைய உதடுகள் அநேகரை போஷிக்கும், மூடரோ மதியினத்தினாலே மாழ்வார்கள் என்று சொல்லி. இந்த காலை வேளையில நீங்களும் அநேகரால் போஷிக்கப்பட்டிருப்பீங்க. அநேக உங்களுக்கு தேவையான வாழ்க்கையில தேவையான ஒரு போஜனங்கள் உண்டு. ஆனால் இயேசு கிறிஸ்து இப்படியாய் சொல்லுகிறார், மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைக்கிறான் என்று சொல்லி. நான் சொல்றது உலக ரீதியான உணவு கொடுக்கறது மாத்திரமல்ல. இன்னைக்கும் நீங்க நிறைய இடத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா, குறிப்பா திருச்சி பட்டணத்துல, திருச்சியில கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு எதிர்க்க நிறைய இடங்கள்ல அனாதைகளுக்காக, ஆதரவற்றவர்களுக்காக உணவு கொடுக்கிறவங்க, போஷிக்கிறவங்க இருப்பாங்க. ஆனா ஒரு நீதிமான் அவங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான வெறும் ஆத்மா சரீரத்துக்கு தேவையான உணவு மாத்திரம் கொடுக்க மாட்டான். அவங்களுடைய வாழ்க்கையில தேவையான ஆவிக்குரிய பலனுக்காக, ஆத்மாக்குரிய பலனுக்காக, அவங்களுடைய வாழ்க்கையில கடவுளை அடையும்படியாக, இயேசு கிறிஸ்துவை அறியும்படியாக கொடுக்க வேண்டிய ஒரு போஜனைன்னு ஒண்ணு இருக்கிறது. அதனாலதான் வார வாரம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை தொழுது கொள்ளும்படியாய் நாம் போகும் பொழுது ஒவ்வொரு வாரத்திலையும் நமக்கு நடத்துகிற மேய்ப்பர்கள் நமக்கு இயேசு கிறிஸ்துவை குறித்து, ஆண்டவரை குறித்து நமக்கு கொடுக்கிற அந்த போஜனை நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவரை இன்னும் அதிகமாக தெரிந்து கொள்ளும். இதை குறித்து பவுல் சொல்லுகிற பிரகாரமாக, இன்னும் உம்மை நாங்கள் அறியணும் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளாக வளருகிற ஒரு வளர்ச்சி ஒரு நீதிமான் நமக்கு போஷிக்கிறவர்களா இருப்பாங்க. அதோடு நிறுத்தாம நாம பெற்ற உலக ரீதியாக சொல்லும் பொழுது நாம் பெற்ற இன்பம் வைய அளவும் உலக அளவும் நம்ம அதை சொல்லணும் அப்படின்ற மாதிரி நம்ம பெற்றிருக்கிற ஒவ்வொரு நன்மையும் ஆண்டவரை குறித்ததான அறிவு மற்றவர்களுக்கும் நம்ம கொடுக்கிறவர்களா இருந்தா நம்மளுடைய வாழ்க்கையில நீதிமான்களாய் செயல்படுவோம். ஜெபிக்கலாம். கர்த்தர் நிச்சயமாக உங்களை கொண்டும் போஷிப்பார். நீங்களும் நீதிமான் நிமித்த போஷிக்கப்பட்டிருப்பீங்க என்று நான் விசுவாசித்து நான் ஜெபிக்கிறேன். கிருபையும் இரக்கமும் மகா பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த காலை வேளையில ஆண்டவரே, நீதிமானுக்கு கூடிய காரியத்தை உம்முடைய ரத்தத்தினால் நாங்கள் மீட்கப்பட்டிருக்கிறோம், நாங்கள் நீதிமான்களாய் மாற்றப்பட்டிருக்கிறோம். ஆனால் நாங்கள் இன்னும் அநேகரை போஷிக்கும்படியா எங்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. தொடர்ந்து உங்களுடைய கருத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.